உறவுகளே, என்னோடய காருக்கு பார்த்தீங்கன்னா வைப்பர் பிளேடு மாற்றுறதுக்காக மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிருந்தேன். அப்போ பிளேடு வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கவர் வந்து நல்லா லென்த்தாக இருந்தது. சரி, இதில் ஒரு நர்சரி பேக் உருவாக்கணும், ஒரு மரத்தை உருவாக்கலாம் ஒரு யோசனை வந்தது. சரின்ட்டு அதை வாங்கிட்டு வந்து நல்லா நீட் நீட்டாக இருந்ததை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை பாருங்கள், பணம் கொடுத்து வாங்குகிறோம். 150 கவரு இரநூறுபா, 250 ரூபா அப்படி வாங்குகிறோம். இது ஒரு 25 கவரு. எனக்கு இந்த மாதிரி கவர் கிடச்சதுன்னா இனிமேல் பட்டு இந்த மாதிரி நம்மளே வீட்டிலே உருவாக்கிக்கலாம். மெழுகுவர்த்தி தான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லை ஐயா. ஒத்த ரூபா செலவு இல்லாமல் ஒரு 25 கவர் உருவாக்கிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.